Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் மிக பிரபலமான ஒரு சேனலாகவும், அதே நேரத்தில் அவங்களுக்கு இல்லறத்தில் ஏற்படுற சந்தேகங்களுக்கான பதில்களை சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலாகவும் நம்ம Maya Maya சேனல் இருக்குது. உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க நீண்ட நேரம் இல்லறம் உங்களுக்கு அமைவதற்கு எந்த மருந்து மாத்திரையும் தேவையில்லை. இந்த ஒரு ஒரே ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்தி உங்களால் நீண்ட நேர திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட முடியும். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவதுங்க இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் இந்த திருமண உறவில் தாம்பத்தியம்ங்கிற விஷயம் உள்ள வரும் பொழுது நீண்ட நேர அந்த ஒரு இல்லறம் இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாங்க. பொதுவாக இல்லற இன்பம் என்பது நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் இருந்தாலே போதுமானது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால் அதுவே திருப்திகரமான இல்லறமாக கருதப்படும். சரிங்களா? இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவில் அல்லது நபர்கள்கிட்ட பகிர்ந்துக்கும் போது அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ரெண்டு மணி நேரம் பண்ணாதாங்க சிறப்பு, மூணு மணி நேரம் பண்ணாதான் சிறப்பு, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் வேஸ்ட் அப்படிம்பாங்க. பட் ரியாலிட்டி ஒரு மனிதனால் நாலுலேருந்து ஒன்பது நம் நிமிடங்கள் தான் செய்ய முடியும். அதுக்கு மேலே உங்களால் செய்ய முடியுதுன்னா அது புற விளையாட்டில் நீங்கள் நேரத்தை எக்ஸ்டர்னல் பண்ணிக்கலாம். புற விளையாட்டுதுன்னா சில்மிஷங்கள், முத்தங்கள், கொஞ்சுதல்கள், இந்த மாதிரியான விஷயத்தில் வேணால் நீங்கள் நேரத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியுமே தவிர இருவரினுடைய அந்த மர்ம உறுப்பு இணைவில் உங்களால் நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் ஈடுபட முடியும், அவ்வளவுதான். இதை இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் பல பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருந்து மாத்திரைகளின் பின்னாடி போகிறாங்க. மருத்துவ ஆலோசனை இல்லாமல் மருந்து மாத்திரையை எடுத்துக்கொண்டு நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுவது அப்படிங்கிறது முற்றிலும் தவறானது, முற்றிலும் தவறானது. இது வந்து பல பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் சாதாரணமாக கடைக்கு போகிறாங்க, ஒரு மாத்திரை பேர் சொல்கிறாங்க, வாங்குறாங்க, மாத்திரை போட்டுக்கிறாங்க, ஈடுபடுறாங்க. பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா ஒரு டேப்லெட் நீங்கள் போடுறீங்க அப்படிங்கும்போது அந்த டேப்லெட் வந்து யார் பரிந்துரை பண்ணுறாங்கிறது முக்கியம். அதே நேரத்தில் அந்த பரிந்துரை பண்ணுற டேப்லெட் உங்களோட உடம்புக்கு ஏற்புடையதாங்கிறது முக்கியம். அடுத்தது அந்த அதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிற எடுத்துக்கிறதுல இருக்கிற பிரச்சனைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதும் முக்கியம். இப்படி எந்த விதமான ஒரு தெளிவுமே இல்லாமல் கடைக்கு போகிறது, ஒரு டேப்லெட்டை வாங்குறது, போட்டுக்கிறது, ஈடுபடுறது, இது வந்து எந்த அளவில் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உளவியல் ரீதியாக உங்களை அஃபெக்ட் பண்ணும். சரியாங்க? உளவியல் ரீதியாக அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் இந்த டேப்லெட் உங் நீங்கள் போடலை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் உங்களால் ஈடுபடவே முடியலங்கிற ப்ராப்ளமும், உறுப்பு எழுச்சியே அடையவில்லை அப்படிங்கிற ப்ராப்ளமும் ஏற்படும். சில பேருக்கு இந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நாம் பார்க்கறது உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெகுலராக டேப்லெட்டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே டேப்லெட் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல, டேப்லெட் போட்டால் தான் அங்கே வந்து வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்க வந்துடுவாங்க. இது எவ்வளோ பெரிய டிஸ்அட்வான்டேஜ் பார்த்துக்கோங்களே. அதனால் தயவுசெய்து நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு உங்களோட ஹெல்த்தை கெடுத்துக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் தான் திருப்திகரமான ஒரு இல்லறம், அதுவே போதுமானது. சில நேரங்களில் ஆண்களினுடைய சில மனப்பதட்டங்கள் அவங்கள வந்து கொஞ்சம் வேற மாதிரி சிந்திக்க வைக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒரு ஆண் வந்து நம்மக்கிட்ட ஒரு கேள்வியாக எழுப்பினாரு. அதாவதுங்க, என்னுடைய மனைவி கூட நான் திருப்திகரமாக இப்போ வந்து இல்லறத்தில் ஈடுபடுறேன் அப்படிங்கும்போது அவங்க வந்து நீண்ட நேரத்தை விரும்புகிறாங்க அப்படின்னு இவரே சொன்னார். அவங்க நீண்ட நேரத்தை விரும்புவாங்க அப்படின்னு இவரே சொன்னார். ஆக்சுவலா பெண்கள் ஆண்கள் இடத்துல இல்லறத்துல நீண்ட நேர இல்லறத்தை விரும்புறது இல்லை. பெண்கள் என்ன ஆண்களிடத்துல விரும்புறாங்கன்னா ஆண்களினுடைய முழுமையான அன்பை மட்டுமே விரும்புகிறார்கள். வாக்ஷாயனர் அழகா சொல்றார், உங்களின் காதலை மட்டுமே வெளிப்படுத்தி உங்களால் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். வெறும் காதல் மொழிகளை வெளிப்படுத்தி, வெறும் பேசுதல் விஷயங்களை வெளிப்படுத்தி உங்களால் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். சரிங்களா? இந்த ஒரு இந்த ஒரு விஷயம் வந்து பல பேருக்கு தெரியாது. எங்க பார்த்தாலும் நீண்ட நேரம் செஞ்சாதான் பெண்களுக்கு முக் பிடிக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு பெரிய ஒரு ஆண்களினுடைய ஒரு தவறான புரிதல் உறுப்பை பற்றுதான புரிதல். ஆண்கள் அவர்களினுடைய மர்ம உறுப்பினுடைய அளவுகளை பற்றி சொல்லும்போது நீளமாக இருந்தால்தான் பெண்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும், அதே நேரத்தில் நீளம் குறைவாக இருக்குதுன்னா பெண்களுக்கு இஷ்டமாகாது, பிடிக்காது அப்படிங்கிற சிந்தனையிலையும் அவங்க இருப்பாங்க அப்படின்னு ஆண்களே சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு இளைஞன் வந்து கல்யாணம் ஆக போகுதுன்னுட்டு வந்தார். இது மாதிரிங்க பா சின்னதாக இருக்குதுங்க எனக்கு, ஸோ எனக்கு வந்து திருமண வாழ்வில் எப்படி இருக்கும், என்னோட மனைவி விரும்புவாங்களா என்ன அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், உறுப்பினுடைய சைஸ் தான் ஒரு பெண்ணுடைய அன்புக்கு முக்கியம், இல்லறத்துக்கு முக்கியம்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது அப்படின்னு. அவர் இல்லைங்க, எல்லாரும் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னார். ஆக்சுவலாக ஆண்களுடைய மைண்ட் செட்டு பிரகாரம் பெண்களோட மைண்ட் செட் இருக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு ஆணினுடைய மனநிலை காதலில் தொடங்கி காமத்தில் முடியும். ஒரு ஆண் இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து ஸ்டார்டிங்ல காதல் ஆரம்பிப்பார். அந்த புள்ளின்னு சொல்றது இல்லையா, அந்த புள்ளி காதல்ல தொடங்கும், இறுதியில காமத்துல போய் முடியும். ஆனா ஒரு பெண்ணோட மனநிலை காதலில் தொடங்கி காதலிலேயே முடியும். அவளுக்கு காமம்ங்கிற விஷயம் வந்து ஒரு ஒரு பார்ட் ஆஃப் லைஃபாக அவ நினைக்கவே மாட்டா. அதுவும் அது அது ஏதோ ஒரு நாளைக்கு பிரியாணி சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி தான் பொண்ணுக்கு. ஆனால் ஆணுக்கு டெய்லி பிரியாணி சாப்பிட்ற ஃபீலிங் தான். அதனால் ஆணுடைய மைண்ட் செட் எப்பயுமே இதை நோக்கி தான் சுற்றிக்கிட்டு இருக்கும், இந்த கலவிங்கிற விஷயத்தை நோக்கி தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் பெண்ணுக்கு அந்த மாதிரி மைண்ட் செட் இல்லை. நீங்கள் நீங்கள் வந்து அதை பற்றி கவலையே பட வேண்டாம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. ஸோ உங்களுடைய உறுப்பை உங்களுடைய பெண்கள் விரும்புவ, உங்களோட மனைவிகள் விரும்புறது இல்லை.
உங்களுடைய நீண்ட நேரத்தை, நான் சொல்கிறது நீண்ட நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் it's common, but ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு, இரவு முழுவதும் இவ்வளோ டைமையும் அவங்க விரும்புறதில்ல. இன்னும் சொல்ல போனால் பல பெண்கள் ஆண்கள் அந்த அந்த இல்லறத்துக்குள்ளே போகும்போது ரெண்டு பேரும் அன்பை பகிர்ந்து கொள்றத, பேசுறதை தான் அவங்க அதிகமாக விரும்புகிறாங்க. ஒரு ஸ்டடியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லறம் தொடங்குவதற்கு முன்பாக என்ன பண்ணணும், ஆண்கள் பெண்களிடத்துல பேச வேண்டும். எப்படிங்க? இல்லறம் தொடங்குவதற்கு முன்பாக ஆண்கள் பெண்களிடத்துல பேச வேண்டும், அவர்களுடைய காதலை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இல்லறம் முடிந்த பின்பு அதே ஆண்கள் பெண்களிடத்திலே மறுபடியும் பேச வேண்டும், மறுபடியும் அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ இல்லறம் முடிஞ்சிருச்சு, உனக்கு இது திருப்தி அடைஞ்சதா, நீ வந்து சந்தோஷம் அடைஞ்சியா அப்படின்னுட்டு நீ அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி இல்லறம் தொடங்குவதற்கு முன்பும் முடிந்த பின்பும் நீங்கள் அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். சரிங்களா? இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் இல்லறத்தோட பேஸு, இல்லறத்தோட அந்த ஒரு பேஸு, அந்த ஒரு அஸ்திவாரமே அந்த ஒரு காதல் தான். அதான் ஆண்கள் விட்டுறக்கூடாது. ஏன் ஏன் ஆணை சுத்தியே இந்த இல்லறம் சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஆண் தான் இயக்குபவன், ஆனா பெண் என்பவள் அதுக்கு உட்படுபவள். சரிங்களா? ஒரு ஆண் வந்து இல்லறத்தை இயக்குபவன், பெண் என்பவள் அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். சரிங்களா? அதே மாதிரி ஒரு திருப்திகரமான இல்லறத்தை எப்போது தொடங்க வேண்டும் அப்படிங்கிற சந்தேகமும் இன்னைக்கு பல ஆண்களிடத்துல இருக்கு. நிறைய பேர் நாம நினைச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, இரவில் இல்லறம் செய்தால்தான் அது நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ரியாலிட்டியில இரவில் இல்லறத்தை நீங்கள் நிகழ்த்துவதை காட்டிலும் இந்த விடியற்காலைன்னு சொல்லுவோம், ஒரு மூன்றரை மணியில இருந்து அஞ்சு அஞ்சரை மணிக்கு உள்ளார இந்த டைமிங்ல நீங்க இல்லறத்துல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களால நீண்ட நேர இல்லறத்தில் ஈடுபட முடியும். ஏன்னா கரெக்டாக பாருங்க, ஆண்களுக்கு அவர்களுடைய உறுப்பு இயற்கையாகவே இந்த விடியற்காலை பொழுதுல எழுந்து நிற்கும், நல்லா எழுச்சி அடையும். ஏன்னா ஆண்களினுடைய அந்த ஆண்மையை அதிகரிக்கிற அந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் அதிகமாக சுரக்கக்கூடிய டைமிங் விடியற்காலை பொழுது. ஸோ அந்த விடியற்காலை பொழுதுல நீங்கள் வந்து ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு திங்க் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். எந்த விதமான சோர்வும் இல்லாமல் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சில பேருக்கு உறுப்பு வந்து சரியாக எழுச்சி அடைய மாட்டேங்குதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, சீக்கிரமாக வெளியேறிடுதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அதேமாதிரி அந்த திரவம் தண்ணி மாதிரி வெளியேறுதுங்க, கெட்டியாக வெளியேறது இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே விடியற் காலையில் ஈடுபட்டீங்கன்னா மேக்சிமம் குறைஞ்சிரும். ஏன்னா ஆண்களுக்கு அந்த டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக சுரக்கிற டைமிங் அந்த விடியற்காலை. ஸோ இயற்கையான ஒரு நேரம், இயற்கையாகவே நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபட இயற்கை உங்களுக்கு கொடுத்த நேரம் இந்த விடியற்காலை பொழுது. ஸோ அந்த விடியற்காலை பொழுது நேரத்தில் நீங்கள் ஈடுபட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம், மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இருக்கீங்க அப்படின்னா இந்த நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு இந்த மைண்டை கொஞ்சம் அதாவது அதீத எண்ணத்தோடு, இப்போது சில பேர் இருப்பாங்க, இல்லறத்துக்குள்ளே போவாங்க, ஈடுபடுவாங்க, ஈடுபட்ட உடனே வெளியேறிடும், உடனே வெளியேறிடும். அது ஏன்னு தெரியாது. அது ஏன் அப்படின்னா இப்போ ரொம்ப நாள் ஈடுபடாமல் இருக்கலாம். ஃபஸ்ட்டு திங்க் இதுக்கு காரணம் வந்து ரெண்டு விதமான காரணங்கள். முதல் காரணம் இதுதான் காமனாக இருக்கும், ரொம்ப நாள் ஈடுபடாமல் இருப்பாங்க, ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் ஈடுபடாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க டக்குன்னு ஈடுபடும் போது ஏற்படுற அந்த அதீத உணர்வு அது வந்து இயற்கையாகவே சீக்கிரம் வெளியேறத்துக்கு வழிவகை செய்யும். இப்போ அதிகமான உணர்ச்சிகள் இருக்கும்போது சீக்கிரமாக வெளியேறிடும். ஸோ அந்த உணர்ச்சிகளை மட்டுப்படுத்தணும். இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சில பேருக்கு எண்ணம் ரீதியாக எனக்கு சீக்கிரம் வந்துடும், எனக்கு வந்து ஒரு நிமிஷத்துலேயே வந்துருங்க அப்படிங்கிற மைண்ட் செட் ரொம்ப ஆழமாக இருப்பவர்கள் ஈடுபட்டாங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே அவங்களுக்கு வந்துடும். சில பேர் பாருங்க, மைண்ட் செட் ரீதியாக நானாக நினச்சாதான் வெளியே வரும் அப்படிங்கிற மைண்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களா நினச்சாதான் வெளியே வரும். இந்த மாதிரி எல்லாமே மைண்டுங்க. இந்த இல்லறம் அப்படிங்கிற விஷயம் full and fully mind set oriented.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அங்கே நடக்கும். உடலும் மனமும் எப்போதும் சேராது. உடலும் மனமும் எப்போதும் சேராது. உடல் பேச்சை மனசு கேட்காது, மனசு பேச்சை உடம்பு கேட்காது. பட் இந்த உடம்பும் மனமும் ஒரு கிணத்துல சேருது அப்படின்னு சொன்னால் அந்த டைமிங் தான் நீங்கள் இல்லறம் இருக்கக்கூடிய நேரம். உடலும் மனமும் இணையும் நேரம் இல்லறம் இருக்கிற டைமிங். ஸோ அந்த டைமிங்கில் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் நீங்கள் உங்களோட மனசுக்குள்ள நினைச்சாலும் அது அப்படியே ஆகும். அது அப்படியே ஆகும். என்னங்க நீங்கள் ஏதோ மேஜிக் மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஒரு தியரி இருக்குது. நீங்கள் இல்லறம் வச்சுக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து அந்த ரூமை சுற்றி அழகழகான குழந்தைகளின் புகைப்படங்களை மாட்டி வைங்க. இப்போ நெட்லேயே இருக்கும் அழகழகான குழந்தைகளுடைய புகைப்படங்கள், அழகுக்காக ஸ்டிக்கர்ஸ் மாட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. இந்த இல்லறம் நிகழும் போது ஒரு பெண்ணானவள் அந்த அழகான குழந்தைகளை பார்க்கும்போது அந்த அந்த பொண்ணுக்கு ஆட்டோமேட்டிக்காக தோணும். என்ன தோணும்? நமக்கும் இந்த மாதிரி குழந்தைங்க பிறக்கணும். அந்த இல்லறம் நிகழ்றதே குழந்தைக்காக தான். நமக்கு பிறக்கிற குழந்தை இந்த மாதிரியாக இருக்கணுங்கிற அந்த மைண்ட் செட்டில் அந்த பெண் இருக்கும்போது உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு அழகான குழந்தைங்க பிறக்கும். சரிங்களா? அதே மாதிரி அந்த ரூம் ஃபுல்லாக ஒரு ஒரு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுற அந்த இயற்கை காட்சிகள் நிறைந்த புகைப்படங்களை வைக்கும்போது அதை ஆண்கள் பார்க்கும்போது அந்த ஆண்களுடைய ம மனசு வந்து அந்த இயற்கை காட்சியை பார்த்து கொஞ்சம் சாந்தமாகும். இது வந்து அவங்களுடைய அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், உடம்பை ரிலாக்ஸ் ஆக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதுங்க. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை. இந்த இல்லற டைமில் நீங்கள் அன்பை பரிமாறிக்கிறத ஏன்னு நான் சொல்கிறேன்னா, அந்த டைமிங்கில் நீங்கள் இல்லறத்தில் அந்த அன்பை பரிமாறிக்கிட்டீங்கன்னா அது லைஃப் லாங் தொடரும். லைஃப் லாங் அந்த அன்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ப்ளீஸ் அந்த டைமிங்கை விட்டுறாதீங்க. அந்த டைமிங்கில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு காதலை வெளிப்படுத்துங்கன்னு சொல்லுவோம். இந்த ஆண்களினுடைய அந்த ஃபஸ்ட்டு திங்கிங், அந்த அதீத உணர்வோடு ஈடுபடுறதை எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு சின்ன கட்டி வெல்லம் எடுத்துட்டு அதை வந்து ஆண்கள் அவர்களுடைய வாயில வச்சுட்டு ஈடுபடலாம். ஏன் இந்த வெல்லத்தை வாயில வச்சுட்டு ஈடுபடுறோன்னா, அந்த வெல்லம் சாப்பிட்றது பட்சத்தில் இன்ஸ்டண்ட்டாக கொஞ்சோண்டு எடுத்து வாயில வச்சுக்கிறது பட்சத்தில் அந்த வெல்லத்தை ஃபஸ்ட்டு திங் வந்து உடலோட ஹீட்டு கண்ட்ரோல் ஆகும் ஃபஸ்ட்டு திங். ரெண்டாவது உடலுக்கு இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி கிடைக்கும். ரொம்ப உடல் சோர்வாக இருக்கும்போது, பலகீனமாக இருக்கும்போது கொஞ்சம் சர்க்கரை சாப்பிடுங்க, ஒரு சாக்லேட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இனிப்பு உடலுக்கு தேவையான குளுக்கோஸை அழகாக கொடுக்கும்.
ஸோ அதனால் அந்த இனிப்பை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வெல்லத்தை வந்து நாம் வாயில் வச்சுக்கும் பொழுது, இந்த வெல்லத்தை வாயில் வச்சுட்டு நீங்கள் ஈடுபடும் பொழுது அதீத உணர்வு, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் உடனே ஈடுபடும் போது சீக்கிரமாக வெளியேறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை வாயில் வச்சுக்கிறது பட்சத்தில் உங்களால் இயற்கையாகவே நீண்ட நேரம் ஈடுபட முடியும். அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது வந்து இந்த எண்ணத்தால் எனக்கு வந்து சீக்கிரம் வெளியேறிடுமோ சீக்கிரம் வெளியேறிடுமோ அல்லது சீக்கிரம் வெளியேறிடும் அப்படிங்கிற மைண்டில் ஈடுபடும் போது சீக்கிரமாக வெளியேறிடும். இதை நீங்கள் மாற்றணும்னா உடனே மாற்ற முடியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதை வந்து உடனே மாற்றணும் அப்படிமா, உடனே மாற்றவே முடியாது. ஏன்னா மைண்டை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். என்ன பண்ணணும்னா ஃபோர்ப்ளேயில் உங்களுடைய நேரத்தை கூட்டிக்கணும். உறுப்பை யூஸ் பண்ணாதானே சீக்கிரம் வெளியேறிடுது. நீங்கள் உறுப்பை யூஸ் பண்ணாதீங்க, ஃபோர்ப்ளேவில் நேரத்தை கூட்டுங்க, இறுதியில் உறுப்பை யூஸ் பண்ணி இருங்க. அப்போ வெளியேறினா டைமிங் கரெக்டாக இருக்கும்ல. நாளடைவில் என்ன ஆகும்னா என்னால் நீண்ட நேரம் இருக்க முடியுங்கிற மைண்ட் செட் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உறுப்பை உபயோகப்படுத்தி இருந்தாலே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது உங்களுடைய மைண்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிறைய தகவல்களை பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் பார்க்குறேன். Okay friends, bye.